பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் imran khan வந்து சிறையில் அடைக்கப்பட்டு இன்னைக்கு உறவினர்கள் பார்க்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கிற நேரத்துல இன்டர்நேஷனல் செய்தியாக இல்லை அவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியாக அவர்கள் உறவினர்களும் சொல்றாங்க. அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஏன் அவரை வந்து முதல்ல அரெஸ்ட் பண்ணி இவ்வளவு ஒரு இருட்டு சிறைச்சாலையில வைக்கணும்?
அதாவது இம்ரான்கானை பொறுத்த வரைக்கும் அதில் நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டால், அவரை வந்து வெளி உலகத்துக்கு காட்டாமல் இருக்கிறாங்கங்கிறது முக்கியமான ஒரு விஷயந்தான். இப்போ பிஜேபி ஆட்சியில் வந்து கனிமொழி ராசாவையெல்லாம் கொண்டு திகாரில் வச்சாங்க, அடிச்சிருப்பாங்களா? இருந்தாலும் அவர் உயிரோடு இருப்பாரையானால் அதை ஏன் காட்ட மாட்டாங்கிறாங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்வி தான். இராணுவமும் நடக்க முடியாது. இராணுவம் தான் முக்கியமான காரணம். அவருக்கு அவரை கொன்னுட்டாங்கங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா,
Matru Kural நேர்கள் அனைவருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் திரு பிஜே அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் imran khan வந்து சிறையில் அடைக்கப்பட்டு இன்னைக்கு உறவினர்கள் பார்க்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கிற நேரத்தில் இன்டர்நேஷனல் செய்தியாக இல்லை அவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியாக அவர்கள் உறவினர்களும் சொல்றாங்க. அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஏன் அவரை வந்து முதல்ல அரெஸ்ட் பண்ணி இவ்வளவு ஒரு இருட்டு சிறைச்சாலையில வைக்கணும்?
அதாவது இம்ரான்கானை பொறுத்த வரைக்கும் அவர் விசாரணை கைதியாக அவர் இல்லை, அவர் தண்டனை கைதியாக இருக்கிறார்.
ம்
அவருக்கு சில வழக்குகளில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ அது உள்ளே தான் இருந்தாகணும், இவங்க வைக்கிறேன்னு கிடையாது. ஆனால் இப்போ அது வழக்குகள் வந்து போடுறது வந்து ஊழல் இல்லாமல் இருக்காது, எல்லாத்தையும் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அந்த தகுதியில் அதை விட ஊழல்காரன் யார்?
இப்போ இருக்கிற
நான் சபா ஷரீஃபு, நவாஸ் ஷரீஃபு, பூட்டோவுடைய குடும்பம் எல்லாமே வந்து ஊழலில் வந்து மிஞ்சி நாட்கள் தான். இருந்தாலும் அந்த ஊழலுங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம்னு கேட்டால் நம்ம நம்ம பரிசுத்தமாண்டு ஆயிடலாமான்ட்டு செஞ்சுருக்கிறாங்க. அதில் நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டால், அவரை வந்து வெளி உலகத்துக்கு காட்டாமல் இருக்கிறாங்கங்கிறது முக்கியமான ஒரு விஷயந்தான். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும், எந்த ஒரு நாட்டிலையுமே ஒரு முக்கியமான தலைவர்களை சிறையில் வைக்கும்போது சித்திரவதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது சும்மா சொல்லிக்கிறது தவிர எந்த ஒரு கொடூரமான ஒரு ஆட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ பிஜேபி ஆட்சியில் வந்து கனிமொழி ராசாவையெல்லாம் கொண்டு திகாரில் வச்சாங்க, அடிச்சிருப்பாங்களா?
இல்லை,
சித்திரவதையை பண்ணியிருப்பாங்க, வேண்டிய சகல வசதி செஞ்சு கொடுப்பாங்க. ஜெயலலிதா சசிகலாவெல்லாம் வச்சுருந்தாங்க சிறையில், அடித்து துன்புறுத்திருப்பாங்களா? வெளியே ஷாப்பிங்கெல்லாம் போனாங்கன்னா எடுத்து பல வீடு எடுத்து போட்டாங்க. ஜெயலலிதா சசிகலா வந்து வெளியே போய் ஷாப்பிங் போயிட்டு வர்றாங்க, அப்படியெல்லாம் இருக்குது. அந்த சிறையில் வந்துக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாழலாம். அவங்களுக்கு ஃபேனு கீனு கட்டில் மெத்தை எல்லாமே கொடுப்பாங்க. அப்போ சிறைக்குள்ளே வந்து ஒரு அவனுக்கு வந்து இன்னும் சொல்ல போனால் ஒரு அந்த பாகிஸ்தானுடைய கட்சிகள் வந்து இவனை அடித்து சித்திரவதை பண்ணி கால்றது அவன் அவனை அவனுக்கு நாசத்தானே ஏற்படுத்தும்.
இப்போ உள்ளே இருந்தால் பேசாமல் அவருக்கு பாதிப்பு இருக்காது, இவன் அவருடைய அந்த இது மறக்கடிக்கப்பட்டுருவாருன்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் அடித்து கொன்னுட்டாங்கன்னு சொன்னால், அடிச்சியோ சித்திரவதை பண்ணியோ கொன்னுட்டாங்கன்னு சொன்னால் அப்படியும் மக்கள் திரும்பிடுவாங்க.
ம். ம்.
அவங்க இவனுக்கு ஆதரவாக இருந்த ஆதரவுலாம் இப்போ கிடையாது. இப்போ ஜெயிச்சதே வந்து அவருடைய கட்சியை தடை செஞ்சு அவரை போட்டியிடக்கூடாதுன்னு ஆக்கி சுயேட்சைகளாக எல்லாரும் போட்டியிட்டு அப்படித்தான் இந்த இவங்களோட ஆட்சியில் வந்திருக்கிறாங்க.
ஆமா.
மக்கள் ஆதரவு என்னைக்கு ஓட்டு கொடுத்தாலும் இம்ரானுக்கு தான் இருக்குது.
ம்.
அப்படி ஒரு செல்வாக்கு பெற்ற ஒருத்தராக இருக்கும் பொழுது அவரை வந்து தாக்கி கொண்டிருப்பாங்கன்னு நம்ப முடியலை.
ம்.
ஆனால் அவரை காட்ட மாட்டாங்க. அவங்களோட சந்ததிகள் குடும்பத்தாரை கூட பார்க்க விட மாட்டேங்கிறான். ஒரு ஆறு மாதமாக அவங்க குடும்பத்தார் பார்க்க முடியலை. பார்க்க முடியலைங்கிறதுனால என்ன செய்கிறாங்கன்னா அந்த குடும்பத்தார் தான் இதை பரப்புகிறாங்க.
ம்.
இந்த நியூஸ் அவரை அவருக்கு அவரை கொன்னுட்டாங்கங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா காட்டலைங்கிறது தான்.
ம்.
கொன்னுட்டா சொன்னாங்க, அந்த அந்த வார்டன் சொன்னார், ஒரு சிறையிலேருந்து ஒரு நம்பகமான தகவல் வந்துச்சு அப்படி சொல்லலை. சம்மந்தப்பட்ட குடும்பத்தார் எங்கள்கிட்ட காட்டலை, அதனால் கொன்று விட்டாங்க.
ம். கொன்னுட்டாங்க.
அப்போ காட்டலைங்கிறது இன்னைக்கு இல்லை, ஆறு மாதமாக காட்டலை.
ம்.
ஆறு மாதமாக அவரை வந்து பார்வையாளருக்கு அனுமதிக்கலை.
ம்.
அவரை யாருமே பார்க்கலைங்கும் போது இருக்காரா இல்லையா எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி ஆப்கானிஸ்தானுடைய ஒரு ஊடகத்தில் அவங்க செய்தியை கொடுத்தோன்னே ஆப்கானிஸ்தான் வழியாக தான் இது பரவுது, கொல்லப்பட்டார்னு சொல்லி.
ம்.
அப்போ கொல்லப்பட்டாருங்கிறதுக்கு ஒரு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. ஆனால் இவ்வளோ விமர்சனம் வரக்கூடிய நேரத்தில் இவன் என்னத்தையாவது ஒரு வீடியோ பற்றியாவது காட்டணும்ல, அதான் பெரிய சந்தேகம்.
ஆமா.
ஆட்சியில் உள்ளவர்கள் வந்து இந்த சாப்பிட்ற காட்சின்னு ஒரு வீடியோ எடுத்தாது, இந்த இருக்கிறார் பாருங்க தேதி இதெல்லாம் போட்டு, அல்லது இந்த மாதிரி போய் ஒரு ஆள் போய் ஜெயிலில் போய் சந்தித்த மாதிரி ஒரு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை போய் பார்வையிட்டு அதில் கரெக்டாக தான் இருக்கார் அப்படி மாதிரி ஏதாவது காட்டணுமா இல்லையா?
ம். ஆமா.
அந்த ஒரு அறிவும் இல்லாமல் இருக்காங்க. நெசமாகவே போயிட்டாரான்னு சந்தேகம் இன்னும் வரத்தான் செய்யுது.
ம்.
செய்ய எந்த கிறுக்கனும் செய்ய மாட்டான். இருந்தாலும் அவர் உயிரோடு இருப்பாரையானால் அதை ஏன் காட்ட மாட்டாங்கிறாங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்வி தான்.
ம்.
அது காட்டுவது உனக்கு கஷ்டமும் கிடையாது. இவங்களுக்கு பார்வைக்கு அனுமதிக்கணும்னு கிடையாது. குடும்பத்தாரை அவரே காட்டலாமா இல்லையா?
ஆமா.
வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்து சிசிடிவி கேமராவை பாருங்கன்னு போட்டு விட வேண்டிய அனைத்து டிவிலையும் போடலாம்ல.
ம்.
அவர் என்ன செய்கிறாரு, படுத்து கிடக்கிறாரு, தூங்குறாரு, பேசுகிறாரு, எல்லாத்தையுமே போட்டு போட்டு காட்ட முடியுமே.
ம்.
அப்படியான ஒரு காட்சி பதிவுகளையும் அவங்க போடாதனால என்னமோ நடந்திருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் வலுப்படுது.
ம்.
இவ்வளோ கேள்வி வந்த பிறகு மௌனம் காக்கிறதுனால, இவ்வளோ கேள்வியெல்லாம் வந்த பிறகு குடும்பத்தாரெல்லாம் கேள்வி கேட்ட பிறகு சர்வதேச ஊடகங்கள்லாம் இதை ஒரு கொஸ்டின் ஆக்கின பிறகு கூட இது அவர் இருக்கிறாருங்கிற சொல்கிறானே தவிர, நலமாக இருக்கிறார் நன்றாக இருக்கிறார்னு சொல்கிறானே தவிர அதுக்கு உரிய எவிடன்ஸை காட்ட இயலும்ல.
ம். ம்.
காட்ட இயலும்னா அந்த காட்டி தானே அவன் சொல்லணும். சும்மா சொல்கிறான் நல்லா தான் இருக்கார் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி சொல்வதாக இருந்தால் அதையும் காட்ட மாட்டேங்கிறான்றதுனால ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் அப்படி ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னா pakistan ரெண்டாயிரம்.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து இவங்களோட செல்வாக்கு கூட இப்போ புரட்சி மாதிரி வந்துச்சுன்னு வைங்க, பயங்கரமான வந்து இராணுவமும் நடக்க முடியாது.
கூட. ஆ.
இராணுவம் தான் முக்கியமான காரணம்.
ம்.
imran khan முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டாங்க, அவர் இராணுவத்தை வந்து மேலவங்க விடலை.
ம்.
இப்போ இவங்க இராணுவத்துக்கு அடிமையாக இருக்காங்க.
ட்ரம்ப்கிட்ட போய் பேசுகிற இராணுவ தளபதி பேசுகிறான்.
ஆமா.
ஒரு ஜனநாயக நாட்டில் அதிபர் இருக்கிறான், அந்த அதிபர் போய் பேசாமல் யார் பேசுகிறான்?
இராணுவ தளபதி.
தளபதி போய் பேசுகிறான்ற அளவுக்கு இந்த இராணுவத்தை ஓவராக கையில் கொடுத்து வச்சுக்கிறாங்க இந்த ஆட்சி.
ம்.
அவர் நெருங்க உள்ள எல்லாத்தையும் அவர் தான் டிசைட் பண்ணுவார்.
ம். ம்.
இராணுவத்தை வைக்க வேண்டிய இடத்துல வச்சார். அதனால தான் இராணுவத்தினர் தான் இதுக்கு முக்கியமான காரணம். இராணுவத்தினுடைய ப பழிவாங்குதலில் தான் அந்த வழக்கெல்லாம் போடப்பட்டுச்சுன்னு வைங்களேன், ரொம்ப கொடுமையெல்லாம் படுத்தினதுலாம். அதனால வந்து இவர் ஏதாவது செஞ்சாங்கன்னா பெரிய பாதிப்பாயிரும்.
ம்.
அது ஒருவேளை அப்படி அப்படி சொன்னால் புரட்சி கிரட்சி வந்துருமோங்கிறதுக்கு மறைக்கிறாங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது. அவர் imran khan சம்பந்தமாக ச வலுவா வலுவான சந்தேகமாக இருக்குது.
ம். ம்.
அவர் செஞ்சிருக்க சான்ஸ் இல்லைங்கிறதுக்கு எவ்வளோ காரணம் இருக்கிறதோ இதுக்கும் அதே அளவு காரணம் இருந்துக்கு தான் செய்யுது.
அவ்வளோக்கு
முடிவு செய்ய முடியலை.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.